அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு. இது உங்களுக்கு பாதை, இது உங்களுக்கு பாதை, பொது பாதை. உங்களுக்கு மெயின் இந்த ரோட்லேருந்து நம்ம இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம நாகர்கோவில் to நம்ம அம்மாண்டிவிளை பக்கத்தில் மூங்கில்விளை, மூங்கில் விளையில் இருக்குது. இது உங்களுக்கு பாதை, இது உங்களுக்கு பன்னெண்டு அடி பாதை. உங்களுக்கு பன்னெண்டு அடி பாதையோடு இருக்குது. என்ன இருக்குது, அந்த கடைசி துண்டு போயிட்டு இதில் ஒரு ஒரு பத்து சென்ட்டு ஒரு எட்டு சென்ட்டு கிடக்கு. ஒரு பத்து சென்ட்டு எட்டு சென்ட்டும் இருக்குது பார்த்துருங்க. ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாரு. இது நம்ம மெயின் ரோட்லேருந்து பக்கம் ஜேபிஆர் ஆஸ்பத்திரி எல்லாம் இருக்குது பக்கத்தில். இந்த இடத்த பார்த்துருங்க, அருமையான ஒரு இடம். ஒரு எட்டு சென்ட்டு ஒரு பத்து சென்ட்டும் இருக்குது. யாருக்காவது வாங்கணும்னு உண்டுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபான்னா தருவாங்க. யாருக்கா வாங்கணுன்னா இந்த லிங்கிலோட நம்பரை கான்டாக்ட் பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு உங்கள் உங்கள் ரிலேஷன்ஷிப்லேயே யாருக்காவது இடங்கள், தோப்புகள், வயல்கள், வீடுகள் எதாவது வாங்கினாலும் எங்கள் பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you.